குண்டலினி குறித்தான உன்னுடைய அபிப்பிராயம், குண்டலினியை வந்து ஜனங்கள் எப்படி புரிந்து கொள்ளணும், அதை பற்றி பேசு.
குண்டலினிங்கிறது வந்து நம்ம மனதினுடைய சக்தி. இந்த சக்தி தான் நமக்கு இயக்கத்துக்கு காரணமாக இருக்குது. நம்மளோட செயல்பாட்டுக்கு தேவையான அளவுக்கு அது சக்தியை கொடுத்துன்னு தான் இருக்குது. அது வந்து தூங்கிட்டு இருக்குங்கிறாங்க. பாம்பு உருவகம் தான் கொடுத்துருக்கிறது. மூன்று சுற்று வந்து இது பண்ணி அதோட வாலை அதுவே கவ்வி தூங்குற மாதிரி. தூக்கத்தில் இருந்தாலுமே நம்ம செயல்பாடு, நம்ம இப்போ பேசுகிறது எல்லாமே வந்து அந்த சக்தியினால தான். அதுதான் வந்து சித்த மரபில் ஸ்ரீவித்யா சம்பிரதாயத்துலேயும் நம்ம சொல்லும்போது உள்ளொளி அப்படிங்கிறோம். இது வந்து ட்ரெடிஷ்னலாக இந்த சக்தியை எழுப்புறதுக்கு உண்டான வழின்னாக்கா ஓம்கார மந்திரம் தான். ஓம்காரங்கிறதே குண்டலினி தான். ஓம்காரங்கிறதே வந்து பிராணன் தான். பிராணன் தான் பிரணவம்பாங்க. மூலாதாரத்து மூண்டலுக்கானாலே காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே அப்படிங்கிறாங்க. ஸோ இப்போ வந்து நிறையா நம்ம மெத்தட்ஸ்லாம் நிறையா சொல்கிறோம். நம்ம வந்து ட்ரெடிஷ்னலாக பேசணுன்னா குண்டலினி அப்படிங்கும்போது அது வந்து பிராணனை வச்சு தான், காலை வச்சு தான். காலுங்கிறது காற்று, வாசி அப்படிம்பாங்க. வாசி அப்படிங்கிறது வந்து வாங்கிறது காற்று, சீங்கிறது நெருப்பு. காற்றால் நெருப்பை கலப்புறது, அதுதான் வாசி. ஸோ அந்த பண்ணும்போது இந்த ஊதி ஊதி நெருப்பை இது பண்ணுற மாதிரி இது பண்ணுவாங்க. அதில் வந்து ஓம்காரத்தை வச்சு ஊதுவாங்க வாசியில். இப்போ நிறைய மெத்தடில் அதை ஓம்காரம் பயன்படுத்துறதில்ல. எனக்கு வந்து தீட்சை கொடுத்தவர் வந்து ஓம்காரம் வச்சு தான் அந்த மெத்தடு ஓம்காரத்தை வச்சு இது பண்ணும்போது அந்த வாசி கிளம்பும்.
அதை வேணால் செஞ்சு காட்டேன்.
இல்லை, அது இப்போ பயிற்சி பண்ணுறதில்ல. ஏன்னா வந்து சில உடல் உபாதைகள்லாம் ஏற்பட்டதுனால நான் இது பண்ணுறதில்ல. ரெண்டாவது அதுக்கு கொஞ்சம் நேம நிஷ்டை நிறைய ஜாஸ்தி. வாசி வந்து குடும்பத்திலேருந்து பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டம். அதுக்கு வந்து தனியான அமைப்பு இருக்கிறவங்கெல்லாம் அது பண்ணால் ஓகே. நம்ம குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம். அது நம்ம எது ஈஸியாக எளிமையாக இருக்கோ அதை பண்ணிட்டு போயிடலாம் அப்படிங்கிறது தான் நம்மளோட நோக்கம். வந்து எல்லா வழியுமே ஒரு இடத்துல தான் போய் சேரப்போகுது. அதே மாதிரி தான் குண்டலினியும் அதே தான். குண்டலினியும் வந்து ஹத யோகத்தில் தான் ஈஸியாக இது பண்ண முடியும். ஹட யோகத்தில் முத்திரைகள் பந்தங்கள் அப்படின்ட்டு இது பண்ணுறோம்.
காற்றை உள்ளே கொண்டு போய் பிராணனும் அபானன்கிறது கீழே இருக்கும். நம்ம வயிற்று பகுதியில் அப்படியே பிரியும் ரெண்டாக. அபானனையும் பிராணனையும் அங்கே ஃப்யூஸ் பண்ணணும். அங்கே ஃப்யூஸ் பண்ணால் தான் அங்கே வந்து ஒரு இது கிளம்புது, உஷ்ணம் கிளம்புது. அது கிளம்பி அது வந்து இது வழியாக சுழுமுனை நாடி திறந்து அது வழியாக உள்ளே போகுது. அந்த பிராணன் உள்ளே ஏறும்போது அப்போ இடகலை பிங்கலைங்கிறது விட்டுட்டு சுழுமுனைக்கு பாருது. இப்போ சுவாசம் வந்து ஏதாவது ஒரு இதில் தான் போயிட்டுருக்கும். ஒன்று இடது பக்கம் போகும், இல்லை வலது பக்கம் போகும். இது ரெண்டுத்தையும் விட்டுட்டு மூணாவது இதில் சுழுமுனையில் போகிறது தான் சுழுமுனை சுவாசம். அது வச்சு தான் குண்டலினி சக்தி மேலே ஏறும். ஒரு ராஜயோகத்தில் இது செய்யும்போது
அந்த சுழிமுனை சுவாசங்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் விளக்கம் கூட.
சுழுமுனை சுவாசங்கிறது என்னென்னங்கய்யா, ரெண்டு மூக்குலேயும் ஓடும் காற்று. அதுதான், வேறு எதுவும் இல்லை. நம்ம பார்த்தோன்னா ஏதாவது ஒரு மூக்கில் தான் காற்று ஓடிட்டுருக்கோம். சுழுமுனை சுவாசங்கிறது ரெண்டு இதுலேயும் காற்று ஓடும். இந்த வாசியில் என்ன பண்ணுவாங்கனாக்கா காற்றை உள்ளே இழுத்து உள்ளுக்குள்ளேயே அதை ஓட்டுவாங்க. அப்போ வெளியில் கை வச்சு பார்த்தீங்கன்னாக்கா சுவாசம் இருக்காது, ரொம்ப மெல்லிசாக இருக்கும். 12 அங்குல சுவாசம் வெளியே போகுது. அதில் 8 அங்குலத்தை உள்ளேயே மடக்கிடுவாங்க. உள்ளே மடக்கி போயிட்டுருக்கோம். அப்போ 4 அங்குலம் மட்டும்தான் வெளியில் வரும். இந்த 4 அது ரொம்ப மெல்லிஸ்காக உங்களுக்கு ஓடுறதே தெரியாது. இந்த 4 அங்குலமும் நீங்கள் பயிற்சி பண்ண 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 பயிற்சி பண்ண அது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சினே போகும். இந்த வரிசை வந்து இறங்கினே போகும். அது ஒரு கட்டத்தில் வந்து சுவாசங்கிறது நின்றுடும். வெளி சுவாசம் இருக்காது, உள் சுவாசம் மட்டும்தான் இருக்கும். அது எப்படின்னா நம்ம தூங்குறோம் இல்லையா, தூங்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சுவாசம் வந்து சுழுமுனையில் தான் ஓடும். கனவு நிலையில் இருக்கிறத பேசல நான், நல்லா ஆழ்ந்த தூக்கத்துக்கு போகிறோம் இல்லையா, சுஷுப்தி அப்படிங்கிறது, அந்த நிலைக்கு போகும்போது சுவாசம் வந்து அந்த உள்கதியில் தான் உள்ளே போகும். அந்த உள்கதியை கொண்டு வரணுங்கிறதுக்காக தான் வெளியில் ப்ராக்டிஸ் பண்ணுறது. இதுதான் நான் போன இதுலேயும் பதிவில் போட்ட சிவகதின்னு நான் சொன்னேன். அபிராமி பட்டர் பேசினது சொன்னேன். அப்புறம் திருமூலரும் அது சொல்கிறாருன்ட்டு. அம்பாவில் பிடிச்சா போதும், அம்பாலே வந்து அந்த சிவகதியை காமிச்சு கொடுத்துருவான்ட்டு. இதுக்கு வந்து பயிற்சி பண்ணி திறக்கிறதும் இருக்குது. இங்கே வந்து உள்நாக்கில் ஒரு பாதை அடைச்சிருக்கு. அதை ஓப்பன் பண்ணுறதுக்காக நிறைய இதெல்லாம் போட்டு இது பண்ணுவாங்க. அங்கே இருக்கிற கபத்தெல்லாம் எடுக்கணுங்கிறதுக்காக கரிசாலை பயன்படுத்துவாங்க. இதெல்லாம் ரொம்ப ஹார்டு மெத்தட்ஸ் நிறையா இருக்குது. இந்த வாசிங்கிறதே கூட கொஞ்சம் இதுதான், உஷ்ணத்தை ரொம்ப கலப்போம். இந்த உஷ்ணங்கிறது குடும்ப வாழ்க்கைக்கு ஒத்து வராது. தவக்கணல் அது வந்து குடும்ப வாழ்க்கையில் வராது. அதனால தான் இந்த பயிற்சிகள்லாம் நான் பண்ணுறதில்ல.
பட் தெரியும் எப்படி பண்ணணுங்கிறது தெரியும். அதேமாதிரி குண்டலினிங்கிறதும் அதே தான். குண்டலினி நான் எழுப்பி விட்டுட்டேன், இது பண்ணிட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, சும்மா பேச்சு அதெல்லாம். ஏன்னா குண்டலினி ஒன்ஸ் குண்டலினி எழும்புதுனாலே நம்ம முற்றிலுமாக மாறுபட்ட மனிதர்களாக மாறிடும். குண்டலினி சிறு இதில் கொஞ்சம் போகும். இப்போ நிறைய பேர் வந்து குண்டலினி ஏற்றி விட்றேன் அப்படிங்கிறது என்னன்னாக்கா பிராணசக்தி அவங்க வந்து இங்கே இது பண்ணி விடுவாங்க, குண்டலினி ஏற்றி விட்டேன் அப்படிம்பாங்க. அது வந்து பிராணசக்தி. அது வந்து நம்ம அங்கே யார் வேணாலும் இது பண்ணலாம். விக்யான் பைரவ தந்திரம்னு இருக்குது. அதில் வந்து இது ஒரு மெத்தடு. சர்வஸ்ரோத்தோ நிபந்தேன பிராணசக்தி உருதுவை சனேக பிப்பில ஸ்பர்ச விலாயம் பிரததே பரமாம் சுகம் அப்படிங்கிறார். சர்வஸ்ரோதோனி பந்தேன, அதாவது நம்ம 5 புலன் இருக்கு இல்லையா, 5 புலன்களையும் வெளியில் போகுத உள்ளே இழுத்தீங்கனாக்க அப்போது வந்து ஐம்புலன்களையும் நீங்கள் டோர்ஸ் ஆஃப் சென்சஸை க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னாக்க பிராணசக்தி வந்து சுழுமுனை உள்ளே இறங்கிடும் ஆட்டோமேட்டிக்காக. நீங்கள் எப்படி இந்த பிராணாயாமம் இதெல்லாம் பண்ணி உள்ளே தள்ளுறீங்களோ அது ஃபோர்ஸ்ஃபுல்லாக தள்ளுறது. டிபெட்டன் இதுலேயும் இருக்குது இது டுமோ அப்படின்ட்டு இந்த ப்ராக்டிஸ் பேர். அங்கே வந்து ஓங்காரத்தை வச்சு உள்ளே இழுப்பாங்க. அப்புறம் அது உள்ளுக்குள்ளே வந்து பிராணன் அபானனை ஃப்யூஸ் பண்ணுறதுக்கு அகாரத்தை பயன்படுத்துவாங்க. அதுக்கப்புறம் சுவாசத்தை வெளியே விடுறதுக்கு வந்து ஹூம்காரத்தை பயன்படுத்துவாங்க. ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக ஹூம்னு அடிக்கும்போது அது சம்மட்டியால் அடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த பாதை டக்குன்னு திறக்கும், திறந்து சூழ்மணிப்பு. இதெல்லாம் வந்து கடினம். இது சித்தர் பாடல்களே நிறையா இருக்கு. பாரப்ப நாக்கையும் தான் நன்னா உண்ணாக்கேற்றி பார்த்தனில் பார்த்தவருக்கு பலிதமில்லை, கண் வெடிக்கும் உடல் நோகும் ஹடயோகம் என்பார்கள் ஆகாதப்பா அப்படின்ட்டு காகபுச்சண்டர் பாடல்லாம் இருக்குது. ஸோ வந்து ஃபோர்ஸ்ஃபுல் மெத்தட்ஸில் பண்ணுறது ஒன்று, ராஜயோகா மெத்தடில் மெடிடேஷனில் கொண்டு வர்றது ஒன்று. ஸோ இந்த குண்டலினி யோகம் இவங்க பண்ணுறது வந்து ராஜயோகம் மெத்தட். இதில் வந்து என்னன்னாக்கா இந்த 5 புலன்களையும் கொண்டு வருவாங்க. இங்கே இப்போ கற்பனை பண்ணிக்கிறது என்னன்னாக்கா குண்டலினி சக்தி மேலே ஏறுறது தான் ஒரு கற்பனை பண்ணி அங்கே வந்து ஐம்புலன்களும் ஒன்றா இதாகிற மாரி பார்வை, ஓசை, நறுமணம், சுவை, தொடு உணர்வு எல்லாமே அங்கே கொண்டு வந்து ஆக்ஞா சக்கரத்தில் கொண்டு வந்து இது பண்ணுற மாதிரி ஒரு தியானம். இது வந்து என்னென்னா இந்த தியானம் பண்ணோன்னா கண்டிப்பாக ஏறும் குண்டலினி சக்தி. அதுதான் நான் சொன்ன அந்த பாடல். ஐம்புலன் குண்டலினி ஏறுறது, குண்டலினி ஏறுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஐம்புலன்களும் உள்ளே வெளியில் போகிறது உள்ளே வரணும். அப்போ தான் வந்து முதல்ல குண்டலினியே விழிப்படையும்.
அதாவது எப்படின்னா, வெளியில் நம்ம வந்து பல விஷயங்களுக்கு கவனத்தை செலுத்தின்னு இருக்கோம் இல்லையா? அந்த கவனத்தெல்லாம் எடுத்து உள்முகப்படுத்தி உள்ளே நம்ம பார்க்கும்போது தான் அது குண்டலினிக்கு ஓகே, இவன் கொஞ்சம் ஏதோ சீரியஸாக இருக்கான், விளையாட்டுத்தனமாக இல்லை, ஏதோ கொஞ்சம் சீரியஸாக நம்ம பார்க்குறான்ட்டு அதுவும் கொஞ்சம் வெளிப்படையிறதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணோம். அது இல்லாமல் நான் குண்டலினி ஏற்றிட்டேங்கிறது சும்மா பேச்சு, அதுமாரி யாரும் பண்ண முடியாது. ஆனால் இந்த பயிற்சிகள் பண்ணிட்டு வரும்போது என்னென்னா, ஐம்புலன்களையும் நம்ம அடக்க கற்றுக்கிட்டோன்னா, பஞ்சபூதங்களையும் நம்ம கண்ட்ரோல் பண்ண கற்றுக்கிட்டோன்னா, அப்போ வந்து குண்டலினி சக்தி உள்ளே வரும். அது எப்படி இருக்கும்னாக்கா அதுவும் சொல்லலாம், பிப்ல ஸ்பர்சம்ங்கிறாங்க. ஒரு எறும்பு ஊறுற மாதிரி ஊறி மேலே போகும். அப்போ ஒரு உன்னத இன்பங்களை வந்தடையும் அப்படின்ட்டு விக்ஞான் பைரவ தந்திரத்தில் சொல்லுது. இதுதான் இந்த குண்டலினி இவங்க பண்ணுற மெத்தடு இது, அது ராஜயோக பயிற்சியில் பண்ணுறது. இது வந்து இதில் மற்ற நம்ம இதிலெல்லாம் பார்க்கும்போது, மந்திர இதில் பார்க்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி. இது வந்து அவங்களோட 3 கிரந்தின்னு வேறு சொல்கிறாங்க, பிரம்ம கிரந்தி, விஷ்ணு கிரந்தி, ருத்ர கிரந்தின்ட்டு. ஸோ வந்து கர்ம வினைக்கு ஏற்ற மாதிரி தான் அது இது எழுச்சியும் இருக்கும். ஸோ ஒரு நல்ல சாதகனுக்கு இதாகும்போது அது ஒரு மின்னல் கொடி மாரி வந்துட்டு போகும் டக்குன்னு. நம்ம வந்து இந்த எறும்பு ஊறுற மாதிரிலாம் கிடையாது, டக்குன்னு ஒரு எப்படி மின்னல் அடிச்சுட்டு போகுது, அந்த அதுதான் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ் தான் குண்டலினி டக்குன்னு மேலே போய்டும். ஸோ இந்த நம்ம அதை பற்றி யோசிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ வந்து ஒன்றும் இல்லை, இந்த நாமம் ஜபம் பண்ணுறாங்க இல்லையா, பேர், அதை வச்சுட்டே கூட குண்டலினி ஏறும். இது பார்த்தீங்கன்னாக்கா பேர் வரமாட்டேங்குது. மகாராஷ்டிராவில் ஒரு ஞானி, அவர் வந்து சொல்கிறாரு, நீங்கள் குண்டலினி தவத்தில் என்ன பண்ணுறீங்களோ அதை வந்து நாமத்திலே நீங்கள் பண்ணிடலாம் அப்படின்ட்டு, அதோடைய பலன் இதுலேயே கிடச்சிடுது அப்படிங்கிறாரு. ஸோ அந்தமாரி நம்ம வந்து அடிப்படையில் எல்லாமே வந்து ஒரு இதுதான், ஒரு இடத்துக்கு தான் போகிறோம். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமான ட்ராவல் பண்ணுறது தான். இது குண்டலினிங்கிறது நிறைய பேர் வந்து அதை ஹேண்டில் பண்ண தெரியணும். நம்ம வந்து ஆரம்பத்தில் பார்த்திங்கனாக்கா அஷ்டாங்க யோகம்னு தான் சொல்லுவாங்க. அஷ்டாங்கங்கிறது ஏமம் நியமனம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி. இப்போ நம்ம பண்ணுறது குண்டலினி யோகத்தில் எல்லாமே பண்ணுறது என்னன்னாக்கா ஸ்ட்ரைட்டாக தியானத்தில் தான் போய் உட்கார்றோம், சரிங்களா? முதல்ல நம்ம வந்து ஏம நியமம் வேணும்.
இந்த யோகா மெத்தடில் வந்தாலே இதுதான் மெத்தட், ஷார்ட்கட்லாம் கிடையாது. இதில் தந்திர முறையில் இருக்குது, ஷார்ட்கட்லாம் இருக்குது. அது வந்து ஒரு குருவுடைய அந்த நிலையை அடைஞ்ச குரு இருந்தாங்கனாக்கா அவங்களால அவங்கள வச்சுட்டு நீங்கள் பண்ணலாம். ஆனால் யோகா மெத்தட்னு வரும்போது ஷார்ட்கட் கிடையாது, ஸ்டெப் பை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் போகணும். இது வாசிங்கிறது ஒரு வகையில் அது ஒரு ஷார்ட்கட் மாதிரி. ஆனால் அது சொன்ன மாதிரி அதுக்கு நீங்கள் தயாராக இருக்கணும். அது எல்லாருக்கும் உண்டான மெத்தட் கிடையாது. இப்போ எல்லோரும் பண்ணுறாங்க வாசி, அது வேறு. அது நம்ம சும்மா ஒரு அரை மணி நேரம் பண்ணுறதுனால ஒன்றும் பிரயோஜனம் அது ஓகே. நம்ம டெய்லி ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் ப்ராக்டிஸ் பண்ணுறோன்னாக்கா அது யார் வேணால் பண்ணிட்டு போகலாம், அதுக்கு வந்து யாரும் பிரச்சனை கிடையாது. அது வந்து ஒரு சாதனையாக எடுத்து ஃபுல்லாகவே நான் அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதை நான் பண்ண போகிறேன் அப்படின்னா அது வந்து குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு உண்டான இது கிடையாது. அது ஹீட்டுமே ரொம்ப ஓவர் ஹீட் ஜென்ரேட் பண்ணும், ஃபேமிலிக்கு டிஸ்டர்பன்ஸ் வரும் அந்த ஹீட்னால். அதனால இந்த நிறைய பேர் வந்து அதனால தான் அது தனியாக போய் பண்ணுவாங்க. அது குடும்ப வாழ்க்கையில் இல்லாதவங்க அது பண்ணுவாங்க அந்த மெத்தட்லாம். அது இந்த மெயினாக வந்து இதேமாரி தான் புத்திசம்லேயும் இருக்க இது சில மெத்தட்ஸ் எல்லாம் வந்து மாங்குகளுக்காக ஏற்படுத்தப்பட்ட மெத்தட்ஸ். அவங்க வந்து குடும்ப வாழ்க்கையை விட்டுட்டு இருக்கிறவங்களுக்காக ஏற்படுத்தப்பட்ட மெத்தட்ஸை. அந்த மெத்தட்ஸை நம்ம எடுத்து வச்சு பண்ணிகிட்டு இருந்தோம்னாக்கா அது நமக்கு பிரயோஜனப்படாது. நமக்கு வந்து முன்னேற்றத்தோட பாதகம் தான் ஏற்படுத்தும். நமக்கு இருக்க எளிமையான மெத்தட் இருக்குது, பக்தி இருக்குது, உபாசனைகள் இருக்குது. பக்திங்கிறது அடிப்படை, அதுக்கு அடுத்த ஸ்டேஜு உபாசனை. ஏதோ ஒரு மந்திரத்தை எடுத்துக்கிட்டு இது பண்ணலாம். இதெல்லாம் வந்து குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப லகுவான விஷயங்கள். இப்போ வாசிங்கும்போதே எனக்கு வாசி கொடுத்து சொல்லி கொடுத்தவர், வாசி கொடுத்தவர், அவருக்கு அப்போது வந்து 55 வயது இருக்கும். பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நரை கிடையாது, உடம்புல சிவப்பாக இருக்கும். இதிலே சிவவாக்கியர் பாடல்லே இருக்கு, உருத்தரித்த நாடியில் ஒடுங்கின்ற வாயை கருத்தினால் இருத்தியை கபாலமேற்ற வல்லீரில் விருத்தரும் பாலராவர் மேனியும் சிவந்திடும். சிவப்பாக ரெட்டிஷாக இருக்கும். அம்பால்லாம் சொல்கிறோம்ல ரெட்டிஷாக இருப்பான், அந்த மாதிரி இருப்பார் அவர். அவர் மொத்தமே ஒரு 4 பேருக்கு தான். அவர் போகிறதுக்கு முன்னாடி ஒரு அப்போது வந்து இந்த சுவாசங்கிறது வந்து படிப்படியாக இறங்கிட்டே வரும்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து அப்போ அவருக்கு வந்து ஒரே ஒரு இதுதான் இருந்தது. இந்த 4 அங்குலம் 3 அங்குலம் அப்படியே குறைஞ்சிட்டு குறைஞ்சி வர்றது அவருக்கு ஒரு அங்குலம் தான் இருந்தது. அது 300 மொத்தமாக அது அடங்கிடுச்சுனாக்கா அவங்க வந்து இதில் இருக்க மாட்டாங்க, பொது வாழ்க்கையில் இருக்க மாட்டாங்க. அவங்க எங்கேயா ஒரு காடு, எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு இதில் தான் இருப்பாங்க, எப்போவும் இதில் தான் இருப்பாங்க, சமாதி நிலையில் தான் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நான் பார்த்தது.
அப்புறம் தொடர்பு கட் ஆகிடுச்சு எனக்கு அவர்கிட்ட. அவர் எங்கே இருக்கான்னு தெரியல. இல்லை, அவர் அப்பயே சொன்னார் என்கிட்ட, இன்னும் ஒரு வருஷம் தான் நான் வந்து பொது வாழ்க்கையில் இருப்பேன்ட்டு எனக்கு தீட்சை கொடுக்கும்போது சொன்னார். ஏன்னா வந்து இங்கே மார்க்கெட் பிளேஸில் பார்க்கணுன்னாக்கா இன்னும் ஒரு 1 இயர் தான் அப்படின்ற மாதிரி சொன்னார். அதுக்கப்புறம் நான் அவரை ட்ரை பண்ணேன், அவரை பார்க்க முடியல, முயற்சி பண்ண பார்க்க முடியல. ஆனால் இது அதுதான் இப்போ வந்து அந்த மாதிரி வாசி பார்த்துட்டு அந்த மாதிரி ஆட்கள்கிட்ட போய் கற்றுக்கிட்டிங்கனாக்கா ஓகே. ஆனால் இப்போ வந்து அது ஒரு இது கொஞ்சம் ஃபேஷன் ஆகிடுச்சு. வாசி யோகம்ங்கிறது ஒரு ஃபேஷனாக இருக்குது, இந்த குண்டலினி யோகம்ங்கிறது ஒரு ஃபேஷனாக இருக்குது. தப்புன்னு சொல்ல வரல, அவங்க நம்ம யாருக்கு எது தேவையோ அது அமையுது, அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். நம்ம யாரையும் குறை சொல்லி எதுவும் இது பண்ண வரல. எதுலேயுமே வந்து சாதக பாதகங்கள் எல்லாத்துலேயுமே உண்டு தான். ஒருத்தருக்கும் ஒரு இது. நான் ஏன்னா இந்த நானுமே பண்ணியிருக்கேன், இந்த குண்டலினி யோகம்லாம் நானுமே தான் பண்ணியிருக்கேன். ஆனால் எனக்கு பண்ணும்போது அந்த புரிதல் இருந்தது, நம்ம குண்டலினி ஏற்றிக்கல, இது பண்ணோன்னா குண்டலினி ஏறும் அப்படிங்கிற ஒரு புரிதல் இருந்தது. அந்த புரிதல் இருந்ததுன்னா ஓகே. ஏன்னா நிறைய பேர் வந்து அந்த புரிதல் இல்லாமல் எனக்கு குண்டலினி ஏறிடுச்சு, அது வந்து மனநோயில் தான் கொண்டு போய் முடியும். அது அது அங்கே அந்த குரு வந்து தெளிவுபடுத்தணும். நான் உனக்கு தீட்சை கொடுத்தவொடனே குண்டலினி ஏறிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடாது. இதை நீ பயிற்சி பண்ணு, உனக்கு ஏறும் ஒரு நாள். இது ஒரு நாள் சமாச்சாரம் இல்லை. 10 வருஷம் 12 வருஷம் பயிற்சி பண்ணி அதை ஒரு நிலைக்கு அடைவாங்க. ஒரு நாள் உனக்கு ஏற்றி விட்டோடனே குண்டலினி ஏறிடுச்சு, இல்லை ஒரு 1 வீக் கேம்ப்பு, இல்லை நிறைய இதெல்லாம் இருக்குது, 1 வீக் ஆன்லைன் கேம்ப்பு, ஒன்று இது ஒர்க் ஷாப்ஸு, குண்டலினி ஒர்க் ஷாப்பு, அப்படிலாம் ஏறாது. அது வந்து ஒரு நமக்கு நம்மளை நாமளே ஏமாற்றிக்கிற மாதிரி தான். நம்ம குண்டலினி ஏறிடுச்சு. குண்டலினி இருக்குது, எல்லாருக்குமே இருக்குது, எல்லாருக்குமே அது செயல்படுது. குண்டலினியோட செயல்பாடு தான் நம்மளை சிந்தனையோட சக்தி, அதுதான் மனசோட சக்தி. அதுவும் மனோன்மணி, வேறு எதுவும் இல்லை. மனதின் உள்மணி, மனசுக்குள்ளே இருக்கிற ஒரு சக்தி தான், உள்ளொளி தான் அந்த குண்டலினி சக்திங்கிறது. ஸோ வந்து இதை நம்ம உபாசனை மார்க்கத்தில் போகும்போது அது தானாகவே வந்துடும். நம்ம அதை பற்றி யோசிக்க வேண்டாம். குண்டலினிக்கு எவ்வளோ பேர் திட்ட போகிறாங்களோ தெரில.
ஏன் அதனால என்ன? அதில் ஜனங்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் கிடைக்கும்.
ஒரு அவேர்னஸ் தான், அதுதான், அதனால தான்
ஏற்கனவே நம்ம இன்னொருத்தர் ஒரு நல்ல நிலையில் இருக்கிறாரு, பாப்பா முத்துமாணிக்க கிரின்னு.
ஆமாம்.
அவருடைய இதில் நம்ம அதை போட்டிருக்கோம்.
ஆமாம், அவர் பார்த்துருக்கேன் அவரோட பதிவுலாம். அது ஊருக்கெல்லாம் கூப்பிட்டு போயிட்டு வந்தீங்க அப்படின்லாம் பார்த்தேன் நான்.
ஆமாம்.